DHARMAPURI ரயில் நிலையத்தை மேம்படுத்த மத்திய அரசு அம்ரித் பாரத் திட்டத்தின் மூலம் 15 கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளதாக DHARMAPURI மக்களவை உறுப்பினர் டாக்டர் செந்தில்குமார் தெரிவித்துள்ளார். DHARMAPURI ரயில் நிலையத்தை நேரில் பார்வையிட்ட அவர் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், DHARMAPURI ரயில் நிலையத்தில் 2004ஆம் ஆண்டு நடைமேடை அமைக்கப்பட்டது. அதற்கு பின்பு பெரிய அளவில் நடைமேடை நவீனப்படுத்தவில்லை. தற்போது மத்திய அரசு அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் ரூபாய் 15 கோடி DHARMAPURI ரயில் நிலைய மேம்பாட்டு பணிகளுக்கு ஒதுக்கியுள்ளது. மக்களவை உறுப்பினர் என்ற முறையில் தொடர்ந்து மத்திய அரசை வலியுறுத்தியதன் அடிப்படையில் இத்தொகை ஒதுக்கப்பட்டுள்ளது. நாம் முன்வைத்த அத்தனை கோரிக்கைகளையும் மத்திய அரசு ஏற்றுக்கொண்டுள்ளது. அம்ருத் பாரத் திட்டத்தின் கீழ் ரயில் நிலையத்திற்கு அருகில் 400 மோட்டார் சைக்கிள்கள், 50 கார் நிறுத்தும் அளவிற்கு வாகன நிறுத்துமிடம் அமைக்கப்பட உள்ளது. காங்கிரீட் தரைப்பாலம், 3 பயணிகள் காத்திருப்பு இடங்கள், குடிநீர் வசதிகள், நவீன கழிப்பிட வசதிகள், தானியங்கி நடைமேடை, நவீன அறிவிப்பு பலகைகள் உள்ளிட்ட வசதிகளும் இத்திட்டத்தின் கீழ் DHARMAPURI ரயில் நிலையத்தில் அமைக்கப்பட உள்ளது. இப்பணிகள் தற்போது துரிதமாக நடைபெற்று வருகிறது. திட்டத்தின் மூலம் மேற்கொள்ளப்படும் வளர்ச்சிப் பணிகள் காரணமாக DHARMAPURI ரயில் நிலையம் புது பொலிவு பெற்று பயணிகளுக்கு பல்வேறு வசதிகள் ஏற்படுத்தப்படும் என்றார். தெற்கு ரயில்வே துறையின் கீழ் DHARMAPURI ரயில் நிலையத்தில் பெங்களூரு மற்றும் சேலம் மார்க்கத்தில் பல்வேறு ரயில்கள் நின்று செல்கிறது. அண்மையில் பாரத பிரதமர் தொடங்கி வைத்த கோவை பெங்களூர் வந்தே பாரத் ரயிலும் DHARMAPURI ரயில் நிலையத்தில் நின்று செல்வது குறிப்பிடத்தக்கது.